பிரியமானவர்களே, நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நற்செய்தி உலகமெங்கும் பரவப்பட்டதற்கு காரணம் அவர் நம்மேல் வைத்த அன்பாகும். அநேகர் எவ்வளவோ வசதியாக வாழ்ந்தவர்கள் ஆண்டவரின் அன்பை அறிந்த பிறகு அவர்கள் எல்லா வசதிகளையும் விட்டுவிட்டு அநேக இடங்களுக்கு சென்று நற்செய்தியை அறிவித்தார்கள். ஆண்டவரின் அன்பை பிற மக்களோடு பகிர்ந்து கொண்டார்கள் என்று நாம் பார்க்கிறோம். இயேசு நேசிக்கிறார், இயேசு நேசிக்கிறார் என்கிற கீர்த்தனை பாடலை எழுதிய பிரக்கன்ரிட்ஜ் என்பவர் ஒரு காலத்தில் கொலைக்காரனாக இருந்தார். அநேக கொலைகளை செய்திருந்தார். அவரை பிடித்து சிறையில் அடைத்து வைத்திருந்தனர். அப்படி அவர் சிறையில் இருக்கும்போது ஒரு ஊழியம் செய்வதற்காக வந்த போதகர் மூலமாக இந்த பிரக்கன்ரிட்ஜ் என்பவர் ஆண்டவரை அறிந்து கொண்டார். ஆண்டவர் நமது பாவங்களை மன்னிக்கிறவர், யாராக இருந்தாலும் எத்தனை பெரிய பாவமாக இருந்தாலும் நம்மை மன்னிக்கிறவர் என்பதை அறிந்து கொண்டு தனது பாவங்களை அவர் அறிக்கையிட்டு இரட்சிப்பை பெற்றுக்கொண்டார். போதகரின் மூலமாக பிரக்கன்ரிட்ஜ் என்கிற பெயரிலே அவர் ஞானஸ்நானமும் பெற்றார் என்று நாம் பார்க்கிறோம். இன்னும் அந்த சிறைச்சாலையிலே இருக்கும்போது தேவ வசனத்தின் மூலமாக அதை வாசித்து ஆண்டவரின் அன்பையும் தனது வாழ்க்கையிலே அதிகமாக அறிந்து கொண்டார் என்று காண முடிகிறது. அவரின் கொலை குற்றத்துக்காக மரண தண்டனை அவருக்கு விதிக்கப்பட்டது. சிறையில் ஒரு புதிய மனிதனாக தான் வாழ்ந்து வந்தார். மாற்றப்பட்ட ஒரு மனிதனாக, புதிய மனிதனாக அவர் வாழ்ந்து வந்தார். தீர்ப்பு வழங்கிய நீதிபதி அவரிடத்திலே நீங்கள் பேசுவதற்கு ஏதாவது உண்டா என்று கேட்கும் பொழுது அவர் ஒரு கடிதத்திலே எல்லாவற்றையும் எழுதி அதை அந்த நீதிபதியினிடத்திலே கொடுத்தார். நீதிபதி அதை வாசித்தார். அதில் என்ன எழுதியிருந்தார் என்றால், நான் அநேக கொலைகளை செய்த ஒரு குற்றவாளிதான், ஆனால் இயேசு கிறிஸ்து என்னுடைய பாவங்களை எல்லாம் மன்னித்தார். நான் இன்று மரித்தாலும் ஆண்டவருடைய சமூகத்திலே நான் மகிழ்ச்சியோடு இருப்பேன் என்று அந்த இதை அதில் எழுதியிருந்தார். அதை வாசித்த உடனே அந்த நீதிபதி கூறினார், சட்டத்தில் உன்னை மன்னிக்கவோ உன்னை விடுதலை செய்யவோ இடமில்லை, ஆகவே உனக்கு மரண தண்டனை அளித்துதான் ஆக வேண்டும் என்று கூறிவிட்டு காவலாளிகளிடத்திலே அந்த பிரக்கன்ரிட்ஜை தனது அறைக்கு வர சொன்னார். தன்னுடைய ரூம்க்கு கூட்டிட்டு போன பிறகு அவர் கூறினார், இத்தனை ஆண்டு காலம் நானும் நீதிபதியாக இருக்கிறேன், நான் ஒரு புத்த மதத்தை சார்ந்தவன், ஆனால் இதுவரை யாருமே உண்மையை சொல்லலை, வந்த குற்றவாளிகளெல்லாம் உண்மையை சொல்லவில்லை, நீ உண்மையை சொன்னதும் எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. அது மட்டுமல்ல, இயேசு கிறிஸ்து என்னுடைய பாவங்களை எல்லாம் மன்னித்தார், நான் இன்று மரித்தாலும் நான் ஆண்டவரோடு கூட இருப்பேன் என்கிற அந்த ஒரு வார்த்தையும் எனக்கு அதிக மகிழ்ச்சியை கொடுத்தது, நம்பிக்கையை கொடுத்தது என்று அவரை என்னை அதிகமாக கவர்ந்தது என்று கூறினார். மரண தண்டனை நிறைவேற்றப்பட வேண்டிய நாள் அன்று வந்தபோது அங்கு எல்லாரையும் நோக்கி அவர் ஒரு 15 நிமிடம் நான் பேச வேண்டும் என்று சொல்லி அங்கு வந்திருந்த எல்லா மக்களையும் பார்த்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை அந்த இடத்திலே அவர் மக்களுக்கு அறிவித்தார். நான் இப்படி இருந்தேன், ஒரு கொலையாளியாக இருந்தேன், ஆண்டவர் என்னுடைய பாவத்தை மன்னித்தார், எனக்கு மரண தண்டனை நிச்சயம்தான், ஆனால் இன்று மரித்தாலும் நான் ஆண்டவரோடு கூட இருப்பேன் என்கிற அந்த ஒரு நிச்சயத்தை அவர்களுக்கு கூறிவிட்டு, நீங்களும் அந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை உங்கள் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ளுங்கள், அவருடைய அன்பையும் நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள், அவருடைய அன்பை பிறருக்கும் அறிவியுங்கள் என்று கூறிவிட்டு அந்த கடைசி நேரத்தில் ஒரு பேப்பரில் இயேசு நேசிக்கிறார் என்கிற அந்த பாடலை எழுதி வைத்திருந்தார். அந்த பாடலை அந்த நீதிபதி இடத்திலே கொடுத்து, இதை அந்த போதகர் வருவார், அவரிடத்திலே கொடுத்து விடுங்கள் என்று கூறினார். அந்த போதகர் வந்து அந்த கீர்த்தனை பாடல்களில் அந்த இயேசு நேசிக்கிறார் என்கிற அந்த பாடல் பிரிண்ட் பண்ணப்பட்டது என்று நாம் பார்க்கிறோம். ஸோ சிலுவை மரணத்தின் மூலமாக நாம் ஒருவரும் கெட்டு போகாமல் நித்திய வாழ்வை பெறுவதற்காக ஆண்டவர் தமது அன்பை சிலுவை மரணத்தின் மூலமாக வெளிப்படுத்தினார் என்று நமக்கு தெரியும். அவருடைய அன்பை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். அவருடைய அன்பை பெற்ற நாம் ஆண்டவரிடத்திலும் அன்பு கூற வேண்டும் என்று நாம் பார்க்கிறோம். இன்று நாம் லூக்கா 7வது அதிகாரம் வசனங்கள் 36 முதல் 50 வரை உள்ள வசனங்களில் கூறப்பட்டுள்ள ஆண்டவரில் அன்பு கூறுதல் நன்றியுள்ளவராய் இருப்பது என்கிற உவமையை பற்றி நாம் தியானிப்போம். இந்த உவமையை ஆண்டவரை அழைத்த சீமோன், நன்றியும் அன்பும் உள்ள பெண், ஆண்டவரின் அன்பும் இரக்கமும் என்ற குறிப்புகளில் நாம் தியானிப்போம். ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கும் அன்புள்ள தகப்பனே, இந்த நாளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளை எங்களுடைய வாழ்க்கையிலே ஈவாக கொடுத்ததற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். நாங்கள் உமக்கென்று வாழத்தக்கதான கிருபையை நீர் எங்களுக்கு தாரும். இந்த நாளின் தியானம் எங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்க உதவி செய்யும். இயேசுவின் மூலம் வேண்டிக் கொள்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன். முதலாவதாக ஆண்டவரை அழைத்த சீமோன் என்று நாம் பார்க்கிறோம். சீமோன் ஒரு பரிசேயன் என்று கூறப்பட்டுள்ளது. சீமோன் பரிசேயனாக இருந்த போதும் ஆண்டவரை விருந்துக்கு தனது வீட்டிற்கு அழைத்தான் என்று நாம் பார்க்கிறோம். பொதுவாக அக்காலத்தில் பாலஸ்தீனாவில் போதகர் ரபீனி போட்டிருக்கு இல்லையா? ஸோ அந்த போதகர் வந்திருக்கிறார்னு சொன்னால் அந்த வீடுகள்லாம் வந்து கொஞ்சம் பெரிய வீடுகளாக இருக்கும். அப்படி இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த முதல் வாசலை வந்து திறந்தே வச்சுருப்பாங்க. உள்ள விருந்துக்கு வந்தாலும் திறந்தே வச்சுருப்பாங்க. எதுக்கு அப்படின்னு சொன்னால், போதகருடைய ஞானத்தை கேட்பதற்காக நிறைய மக்கள் வருவார்கள். ஆகவே வருகின்றவர்கள் அவருடைய ஞானத்தை கேட்கட்டும் அப்படின்னு சொல்லி கதவை திறந்து வைத்திருப்பார்கள். பொதுவாக இன்னும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அந்த போஜனத்துக்கு உட்காரும் முறையும் சற்று வித்தியாசமாக இருக்கும். ஒரு பக்கம் சரிந்து உட்கார்ந்திருக்கிற மாதிரி, கால் பின்னால் போகிற மாதிரி இருக்கும். அது மட்டுமல்ல, பாலைவனம் வழியாக அவர்கள் நடந்து வருவதாக இருப்பதினாலே அந்த பாலைவனத்தில் உள்ள அந்த தூசு, அந்த அழுக்கெல்லாம் கால்களில் தூசி படிஞ்சிருக்கும். ஆகவே ஒரு வீட்டுக்கு வந்த உடனே அந்த கால்களை கழுவுவதற்காக தண்ணீர் கொடுப்பது அவருடைய வழக்கம். அடுத்தது பார்த்திங்கன்னா அந்த பாலைவனம் அந்த வெயில் அந்த உஷ்ணத்தில் வர்றதுனால அவங்க தலையெல்லாம் ரொம்ப உஷ்ணமாக இருக்கும். இப்போ வந்த உடனே எண்ணெயை தேய்ப்பாங்க. அடுத்தது அவங்க வந்த உடனே அவங்கள கட்டி பிடிச்சி வரவேற்பார்கள். ஸோ இது அவர்களுடைய பழக்கம். ஆனால் இந்த சீமோன் வீட்டில் நம்ம பார்க்கும் பொழுது அவன் எதையுமே செய்யலை. ஆண்டவருக்கு கால்களை கழுவுறதுக்கு தண்ணியும் கொடுக்கல, அவரை கட்டி அணைக்கவும் இல்லை, அவருக்கு தலையில் எண்ணெயும் பூசலை அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். சீமோன் கூட நான் ஒரு பரிசேயன், இவர் ஒரு தச்சனின் மகன் தானே என்று கூட அவன் நினைத்திருக்கலாம். ஆகவே அவன் எதையுமே அவருக்கு செய்யாமல் இருந்தான் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே நாமும் விருந்தினர்களை அழைக்கும்போது அவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களை அன்புடன் விசாரிக்கின்றவர்களாக இருக்க வேண்டும் என்று நாம் பார்க்கிறோம். இரண்டாவதாக நாம் பார்க்கும் பொழுது அன்பும் நன்றியும் உள்ள பெண் என்று நாம் பார்க்கிறோம். வசனம் 37 அந்த ஊரில் உள்ள பாவியாகிய ஸ்திரீ என்று கூறப்பட்டுள்ளது. அப்போ இவ ஒரு பாவியான ஸ்திரீ, இவளுடைய வாழ்க்கை ஒரு பாவமுள்ள ஒரு வாழ்க்கை தான் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அவள் தன்னுடைய வாழ்க்கையினால் அவளுக்கு நிறைய அவப்பெயர் வந்திருக்கும், அவளை எல்லாரும் பரிகசிச்சிருப்பாங்க. ஆனால் அதெல்லாம் அவள் நினைக்கல. ஆண்டவர் அந்த இடத்துல வந்திருக்கிறார், அவரிடமுள்ள அன்பும் அவருக்கு நன்றி கூறும் வண்ணமாக தைரியமாக அவளும் உள்ளே வந்துட்டா. வரும்போது கூட என்னமோ வழியிலெல்லாம் எவ்வளவோ பேசியிருப்பாங்க, ஆனால் அவள் அதெல்லாம் பற்றி பொருட்படுத்தவே இல்லை. அப்போ நம்ம வாழ்க்கையில் கூட சில நேரங்களில் நாம் போகும்போதோ இல்லைன்னா ஏதாவது ஒரு வேலையில் இருக்கும்போதோ யார் யார் என்னென்ன பேசினாலும் அதை பற்றி நம்ம என்ன செய்யக்கூடாது, கவலைப்படவே கூடாது. வசனம் 37, 38 நம்ம பார்க்கும் பொழுது அவளுடைய தியாகத்தின் அன்பு, தன்னையே அவள் என்ன செய்கிறா பாருங்க. அந்த விலையேறப்பெற்ற பரிமள தைலத்தை அவள் கொண்டு வந்து அவள் அழுது தனது கண்ணீரினால் அவருடைய பாதங்களை நனைத்து தன்னுடைய தலைமயிரினால் அதை துடைத்தாள் என்று நாம் பார்க்கிறோம். ஸோ அந்த இடத்துல தைரியமாக வந்து ஆண்டவருக்கு அவள் என்ன செய்யணுமோ அதை செய்தாள் என்று நாம் பார்க்கிறோம். உம் பாதம் ஒன்றே எனக்கு போதும் என்று சொல்லி அந்த பாதத்தை முத்தமிட்டாள் என்றும் நாம் பார்க்கிறோம். ஆகவே அந்த பரிமள தைலத்தை அவள் பூசினாள். ஒரு நன்றியுள்ள ஒரு பெண்ணாக அந்த இடத்திலே ஆண்டவரிடத்தில் அன்பு கூறுகின்ற பெண்ணாக இருந்தாள். ஏனென்றால் ஆண்டவர் அன்புள்ளவர், ஆண்டவர் நம்மை நேசிக்கிறார், நம்மிடத்தில் அன்பு கூறுகின்றார். ஆனால் நாமும் அவரிடத்தில் என்ன செய்யணும்? அன்பு கூறணும். இதையெல்லாம் செய்ததை கண்ட சீமோன் வசனம் 39 சொல்கிறான், இவர் தீர்க்கதரிசியாக இருந்தால் இவள் பாவியான ஸ்திரீ என்று தெரிந்திருப்பார் என்று அவன் ஒரு குற்றம் கண்டுபிடிக்கின்றவனாகவும் தான் நீதிமான் என்றும் சுய நீதியும் சுய பெருமையும் உள்ளவனாக தன்னை காண்பித்தான் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே அவன் தான் அழைத்தான் ஆண்டவரை, எல்லாரும் வரலாம், அவளும் வந்தா. ஆனால் இங்கே வந்து என்ன செய்கிறான்? அவர் ஒரு தீர்க்கதரிசியாக இருந்திருந்தா இவ பாவிங்கிறத அவர் தெரிஞ்சிருக்கலாமே, அப்போ என்னை தொடாத, இல்லைன்னா அவளை புறக்கணித்திருக்கலாமே அப்படிங்கிற ஒரு நினைப்போடு அவன் பேசுகின்றான் என்று நாம் பார்க்கிறோம். அவனிடத்துல காணப்பட்ட சுய நீதியும் சுய பெருமையும் உள்ளவனாக இருந்தான் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே ஆண்டவர் நீதிமான்களை அல்ல பாவிகளையே மனம் திரும்புகிறதற்கு அழைக்க வந்தார் என்று நாம் பார்க்கிறோம். இவளுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டதற்காக அவள் நன்றி கூறுகின்றவளாகவும் இருக்கின்றாள் என்று நாம் பார்க்கிறோம். வசனம் 47 நம்ம பார்க்கும்போது ஆண்டவர் சொல்றார், இவள் மிகவும் அன்பு கூர்ந்தாளே. என்ன அழகா சொல்றார் பாருங்க. ஆகவே உலகமோ மக்களோ என்ன சொன்னாலும் பரவாயில்லை, நாம் ஆண்டவரை பின் செல்கின்றவர்களாக, ஆண்டவரிடத்தில் அன்புள்ளவர்களாக, ஆண்டவரை நேசிக்கின்றவர்களாக, ஆண்டவரை நம்புகின்றவர்களாக இருக்க வேண்டும் என்று நாம் பார்க்கிறோம். ஆண்டவர் நம்ம ஒவ்வொருவரையும் பார்த்து, இவள் இல்லைன்னா இவன் என்னிடத்தில் மிகவும் அன்பு கூர்ந்தாள் என்று நம்மை பார்த்து ஆண்டவர் சொல்ல முடியுமா? அவ்வளோ தூரம் நம்ம ஆண்டவரை நேசிக்கிறோமா? நம்மை நாமே நாம் ஆராய்ந்து பார்ப்போம். மூன்றாவதாக நாம் பார்க்கும் பொழுது ஆண்டவரின் அன்பும் இரக்கமும். வசனம் 39 நம்ம பார்க்குறோம். சீமோன் வந்து அப்படி சொல்கிறான் இல்லையா, இவர் தீர்க்கதரிசியாக இருந்தால் இவ ஒரு பாவியான பெண் என்பதை அவர் தெரிய மாட்டாரா அப்படிங்கிறத தனக்குள்ளே சொல்லிக்கொள்கிறான். அதை ஆண்டவர் அறிந்து கொள்கின்றார். ஆகவே நம்முடைய ஆண்டவர் சகலத்தையும் அறிந்து கொள்கின்ற ஆண்டவர். அவருக்கு மறைவானது ஒன்றுமே இல்லை, எல்லாம் அவருக்கு தெரியும். சங்கீதம் 139 நம்ம வாசிக்கும்போது எல்லாவற்றையும் நம்ம படுத்திருக்கிறது, நம்ம எழும்புறது, நடக்கிறது, உட்கார்ந்துருக்கிறது, நம்ம மனசில் யோசிக்கிறது எல்லாத்தையுமே அவர் அறிந்திருக்கிறார் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே நம்மை முற்றிலுமாக அறிந்திருக்கிற ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கின்றார். வசனம் 41 முதல் 43 வரை உள்ள இடத்துல நம்ம பார்க்கும் பொழுது ஆண்டவர் அந்த இடத்துல தான் ஒரு உவமையை சொல்கிறார். எஜமானிடத்துல ஒருத்தன் அதிகமாக கடன் பட்டிருந்தான், இன்னொருத்தன் குறைவாக கடன் பட்டிருந்தான். அவங்களுக்கு வந்து அந்த கடனை அடைக்க முடியலன்ன உடனே அந்த எஜமான் என்ன செய்கிறாரு, ரெண்டு பேரையும் மன்னிச்சிடுறார். அப்போ மன்னிக்கும் போது இதில் வந்து யார் அவனிடத்துல அதிகமாக அன்பு கூறுவா அப்படின்னு அந்த சீமோனையே கேட்கிறார். அப்போ அவன் சொல்கிறான், அதிகமாக யாருக்கு மன்னிச்சாரோ அவன் தான் அதிகமாக அன்பு கூறுவான் அப்படின்ட்டு அவன் சொல்கிறான். ஸோ இதே மாதிரி தான் அந்த பெண்ணை பற்றி அந்த இடத்துல அவர் சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி நாம் பார்க்குறோம். அப்போ தான் திரும்ப உடனே சொல்கிறாரு, 44 முதல் 46 வசனங்களில், நீ என்னை விருந்துக்கு அழைத்தாய், ஆனால் நீ எனக்கு கால்களுக்கு தண்ணீர் தரவில்லை, தலையில் எண்ணெய் பூசவில்லை, என்னை முத்தம் செய்யவில்லை என்கிறார் என்று செய்யாததையும் அன்புடன் சுட்டி காண்பிக்கின்ற ஆண்டவராக இருக்கின்றார். ஆகவே ஆண்டவரிடத்திலிருந்து நம்ம கூட என்ன செய்யணும், நல்ல காரியங்களை கற்றுக்கொள்ளலாம், நிறைய பாடங்களை நம்ம கற்றுக்கொள்ளலாம். ஸோ ஒருத்தர் தவறு செய்தால் கூட அந்த தவறை நாம் ஒரு கடின முகத்தோடோ கடின வார்த்தைகளோடோ நம்ம பேசாமல் அன்போடு அதை சுட்டி காண்பிக்கின்றவர்களாக இருக்க வேண்டும் என்று நாம் பார்க்கிறோம். இந்த இடத்துல ஆண்டவரின் அன்பை பற்றி நாம் பார்க்கும்போது ஏற்றுக்கொள்ளும் அன்பு. பாவியான பெண் என்று அவளை ஆண்டவர் தள்ளிவிடவில்லை, அவளை ஏற்றுக்கொள்கின்றார். அங்கே உள்ளவங்க எல்லாருமே பேசியிருப்பாங்க, அதுவுமே அவருடைய காதுகளில் விழுந்திருக்கும். ஆண்டவருக்குமே தெரியும் இவ ஒரு பாவியான பெண் அப்படின்னு சொல்லி. ஆனால் ஆண்டவர் பாருங்க, அந்த இடத்துல அவளை ஒரு மனுஷியாக பார்த்தார். அவளுடைய ஆத்மா ரட்சிக்கப்படணும்னு அவர் பார்த்தார். ஆகவே அந்த இடத்துல அவளை ஏற்றுக்கொண்டார் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே அவரிடத்துல வருகின்ற யாரையும் புறக்கணியாத தேவன் நம்முடைய தேவன். நாம் எந்த நிலைமையில எப்படி போனாலும் ஆண்டவர் நம்மை ஏற்றுக்கொள்கின்ற ஆண்டவர். மனிதர்கள் பார்க்கிற பிரகாரம் நம்மை பார்க்க மாட்டார் என்று நாம் பார்க்கிறோம். அடுத்ததாக அவருடைய அன்பை பார்க்கும் பொழுது பாராட்டும் அன்பு. அந்த இடத்துல அவர் சொல்றாரு, இவள் மிகவும் அன்பு கூர்ந்தாளே அப்படின்னு சொல்றார். ஸோ அந்த இடத்துல அவளுடைய அன்பை அவர் பாராட்டுகின்றார். அவளுடைய சேவையை, அவளுடைய விசுவாசத்தை அவர் அங்கே பாராட்டுகின்றதை நாம் பார்க்கிறோம். ஆகவே நம்முடைய வாழ்க்கையிலையும் ஆண்டவரிடத்தில் இருந்த அந்த அன்பை போல யாராக இருந்தாலும் அவர்களை ஏற்றுக்கொள்ளும் அன்பாக இருக்க வேண்டும். அடுத்ததாக நாம் ஒருவரை ஒருவர் பாராட்டுகின்ற அன்புள்ளவர்களாக இருக்க வேண்டும். அடுத்ததாக அவருடைய அன்பை பார்க்கும் பொழுது மன்னிக்கும் அன்பு. வசனம் 48 நம்ம பார்க்கும்போது, உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டது என்றார். உடனே அங்கே கொஞ்சம் ஒரு மாதிரி பேசுகிறாங்க, பாவத்தை மன்னிக்கிறதுக்கு இவர் யார் அப்படிங்கிறதெல்லாம் அவர் பேசுகிறாங்க. அவரும் அதை பற்றி எதையுமே கவலைப்படலை. உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டது என்று கூறுகின்றார். ஆம், நம் பாவங்களை மன்னிப்பதற்காக தான் ஆண்டவர் கல்வாரி சிலுவையிலே தமது சிலுவை மரணத்தை ஏற்றுக்கொண்டார். தமது விலையேற பெற்ற இரத்தத்தை சிந்தி நமக்காக பாவ மன்னிப்பை அந்த சிலுவையிலே நமக்கு உண்டாக்கினார் என்று நாம் பார்க்கிறோம். நம் பாவங்களை மன்னிக்க ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினால் மட்டும்தான் முடியும். வேறு எந்த ஒரு காரியமும் நம்முடைய பாவத்தை மன்னிக்காது என்று நாம் பார்க்கிறோம். நாம் ஒருவேளை புண்ணிய யாத்திரைகள் செய்வதனாலேயோ, நிறைய நற்கிரியைகள் செய்வதனாலேயோ, இல்லைன்னா நல்ல பெயரோடு நம்ம வாழ்வதனாலேயோ, இல்லை நம்ம பின்பற்றுகின்ற எந்த மனிதனாலோ நமக்கு பாவத்தை மன்னிக்க முடியாது. ஆண்டவர் ஒருவரால் தான் நமக்கு பாவத்தை மன்னிக்க முடியும். ஆகவே ஆண்டவரிடத்தில் செல்வோம் என்றால் நம்முடைய பாவத்தையும் மன்னிப்பார். சமாதானம் அருளும் அன்பு. கடைசி 50வது வசனத்தில் அவர் சொல்கிறாரு, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, சமாதானத்தோட போ. நிச்சயமாக அவள் அந்த இடத்துக்கு வந்தபோது அவள் தன்னுடைய வாழ்க்கையில் கலக்கத்தோடும் திகைப்போடும் ஒரு சமாதானம் இல்லாமல், அமைதி இல்லாமல், ஒரு நிம்மதி இல்லாமல் தான் அவள் வந்திருப்பாள். ஆனால் இப்போ பாருங்கள், அவர் சொல்கிறார், நீ சமாதானத்தோடே போ அப்படின்னு சொல்கிறார். ஆகவே அவளுடைய வாழ்க்கையில் ஒரு நிம்மதி, அமைதி, மகிழ்ச்சி, சமாதானம் எல்லாவற்றையும் கொடுக்கின்ற ஆண்டவர். ஆகவே நம்முடைய வாழ்க்கையில் கூட ஒருவேளை சமாதானம் இல்லாதவர்களாக இருப்போம் என்றால் ஆண்டவரிடத்தில் நம்ம செல்லும் பொழுது ஆண்டவர் நமக்கும் சமாதானத்தை அருளுகின்ற ஆண்டவராக இருக்கிறார். ஒரு பலவிதமான பாவங்களில் வாழ்ந்து வந்த ஒரு மனிதன் தனது வாழ்க்கையெல்லாம் பாவத்தில் அழிச்சிட்டு கடைசியில் திடீரென்று அவன் தன்னுடைய வாழ்க்கையை பற்றி உணர்றான். ஐயோ, நான் இவ்வளோ பாவத்தில் வாழ்கிறேன்னு அப்படின்னு சொல்லி அவன் ஆண்டவரிடம் செல்கிறான். ஆண்டவர் அவனுடைய பாவத்தை மன்னித்து அவனை ஒரு புதிய மனிதனாக மாற்றி அவனை ரட்சிக்கப்பட்டு ஆண்டவரை தன்னுடைய சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்கிறான். அவனுடைய வாழ்க்கையில் அமைதி, நிம்மதி, சந்தோஷம், சமாதானம், அந்த நித்திய வாழ்வின் நம்பிக்கை எல்லாம் இருக்குது. நல்ல தைரியமாக அவன் வாழ்கிறான். அவர் என்ன செய்வார்னா, 3 கலர் கொண்ட பேப்பர் உள்ள ஒரு சின்ன புக்கு அவர் எப்போவுமே தன்னுடைய பாக்கெட்டில் வச்சுருப்பார். அந்த 3 கலர் என்ன அப்படின்னு சொன்னால் கருப்பு, சிகப்பு, வெள்ளை. இந்த 3 கலரில் இருக்கும் அந்த 3 பேப்பர், ஒவ்வொரு பேப்பரும். ஸோ இந்த புஸ்தகத்தை வந்து எப்பவும் தன்னுடைய பாக்கெட்டில் வச்சுட்டு அவர் சொல்லுவார், இந்த சிறு புஸ்தகத்தில் என்னுடைய வாழ்க்கையின் சரித்திரம் அடங்கி இருக்குது அப்படின்னு சொல்லி அங்கே வர்றவங்களுக்கெல்லாம் வந்து சின்ன புஸ்தகத்தை எடுத்து அவர் வந்து என்னன்னு சொல்லுவார். இந்த கருப்பு கலரை காட்டிட்டு, இந்த கருப்பு கலரை போன்று பாவம் நிறைந்த என் வாழ்வு இருந்தது, பாவம் என்னுடைய வாழ்க்கையை கருப்பாக்கியது. ஸோ என்னுடைய வாழ்க்கை ஒரு பாவம் நிறைந்த வாழ்க்கையாக இருந்தது, அது இந்த கருப்பு கலரு. சிகப்பு கலர் அடுத்தது சொல்லுவார், பாவத்திலே வாழ்ந்த என்னை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் என்னை பாவத்திலிருந்து விடுதலையாக்கி என்னை மன்னித்து ரட்சித்து அவருடைய பிள்ளையாக என்னை மாற்றியது. ஆகவே இந்த சிகப்பு கலர் ஆண்டவருடைய விலையேறப்பெற்ற இரத்தத்தை குறிக்கிறது. அடுத்ததாக வெள்ளை கலர். அந்த கலர் பாவம் நிறைந்த அந்த வாழ்க்கை ஆண்டவருடைய இரத்தத்தினால் கழுவப்பட்டு பரிசுத்தமான ஒரு வாழ்க்கையாக மாறியது என்று அவர் தன்னுடைய வாழ்க்கை சரித்திரத்தை எல்லா இடங்களிலும் கூறுவார். ஆண்டவரின் அன்பை இதன் மூலமாக வெளிப்படுத்துவார். ஆகவே நாமும் ஆண்டவரை இரட்சகராக ஏற்றுக்கொண்டு நல்ல ஒரு வாழ்க்கை வாழ ஆண்டவர் நம்மையும் அழைக்கிறார். நம்மை நாமே நாம் ஆராய்ந்து பார்ப்போம். இன்னும் நாம் பாவத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா, இல்லை என்றால் ஆண்டவருடைய இரத்தத்தால் கழுவப்பட்டு நம்முடைய வாழ்க்கை பரிசுத்தமான ஒரு வாழ்க்கையாக இருக்கின்றதா? நம்முடைய வாழ்க்கை கருப்பு நிறமுள்ள அந்த பேப்பருக்கு ஒப்பிடப்பட்டுள்ளதா, இல்லை வெள்ளை நிறமுள்ள வாழ்வுக்கு ஒப்பிடப்பட்டுள்ளதா என்று நம்மை நாமே ஆராய்ந்து பார்த்து ஆண்டவருடைய கரத்திலே நம்மை அர்ப்பணிப்போம். அப்படிப்பட்ட கிருபையை ஆண்டவர் நமக்கு தந்தருளுவாராக.
ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கும் அன்புள்ள தகப்பனே, இந்த தியானத்துக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அன்புள்ள தகப்பனே, நீர் எங்களுக்காக எங்களுடைய பாவங்களை மன்னிப்பதற்காக சிலுவை மரணத்தை ஏற்றீர். நாங்களும் ஆண்டவரே எங்களை முற்றிலுமாக உம்முடைய கரத்திலே அர்ப்பணித்து உம்மிடத்திலிருந்து நாங்கள் பாவ மன்னிப்பையும் இரட்சிப்பையும் நித்திய வாழ்வின் நம்பிக்கையும் பெற்று நாங்கள் உமக்கென்று வாழவும் உம்முடைய அன்பை பிறருக்கு வெளிப்படுத்தவும் உதவி செய்யும். இயேசுவின் மூலம் வேண்டிக் கொள்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன்.